தானியங்களோட இயற்கை சத்தும் சுவையும் மாறாம மாவு அரைக்க பெஸ்டானது அல்ட்ராவின் பேட்டன்டட் கோனிக்கல் ஸ்டோன்கள் மட்டும்தான். அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
நீலகிரி, கோவை, தென்காசி, திருநெல்வேலி, தேனி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் பெரும்பாலான இடங்களில் கனமழை பெய்துள்ளது. கன்னியாகுமரியில் சூறைக்காற்றுடன் கனமழை வெளுத்து வாங்கியது. பத்து காணி, ஆறு காணி, விரிகோடு, சரல் உட்பட பல பகுதிகளில் மரம் முறிந்து விழுந்தது. இதனால் மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டு மக்கள் விடிய விடிய மின்சாரமின்றி தவித்தனர். தென்காசி மேலமாசி வீதியில் மரம் வேருடன் சரிந்து ரோட்டின் மீது நிறுத்தப்பட்டிருந்த கார் மீது விழுந்தது. டிரைவர் காரை விட்டு இறங்கிய அடுத்த நொடியே மரம் விழுந்த காட்சிகள் அங்குள்ள சிசிடிவியில் பதிவாகியிருந்தது. தொடர் மழை காரணமாக குற்றாலம் மெயின் அருவி, ஐந்தருவி, பழைய குற்றாலம் அருவிகளில் ஆறாவது நாளாக வெள்ளப்பெருக்கு குறையவில்லை. இதனால் அனைத்து அருவிகளிலும் டூரிஸ்டுகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் தேனி மாவட்டம் சுருளி அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் ஐந்தாவது நாளாக சுற்றுலா பயணிகள் அருவியில் குளிப்பதற்கு வனத்துறையினர் தடை விதித்துள்ளனர்.